MIக்கு இரண்டு புள்ளிகள் குறைப்பு, உறுதியான C S K play off ஃபிக்ஸிங்கா அதிர்ச்சி வீடியோ வந்துட்டு வெளியாயிருக்குங்க. நேற்று ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் எஸ்ஆர்ஹெச்சை ஊதி விட்டானுங்க. அதெல்லாம் ஓகே தான். எம்ஐ அண்ட் வந்துட்டு பிளே ஆஃப் வந்துட்டு அதிகாரப்பூர்வமாக குவாலிஃபைடு ஆன மாதிரி இருந்தாங்க. ஏன்னா மூன்றாவது பிளேஸ் போயிருந்தாங்க, டென் பாயிண்ட்ல அதிக நெட் ரன் ரேட் ஓகேவா. ஆனால் இவனுங்க வந்துட்டு எம்ஐ இந்தியன்ஸ் கிடையாதுங்க, அம்பையர் இந்தியன்ஸ் என்று தான் சொல்லணும். ஒரு மிகப்பெரிய இல்லீகல் மூவ் பண்ணானுங்க. அதாங்க தற்போது சோசியல் மீடியாவில் வெளியாகி கொண்டு இருக்கிறது. பிசி பார்வைக்கும் அதை வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எம்ஐ பிளேயரை வச்சு மிகப்பெரிய லெவலில் Match fixing பண்ணியிருக்காங்க எஸ்ஆர்ஹெச் அணிக்கு எதிராக. அந்த அதிர்ச்சியான செய்தி என்ன நம்ம மிக விரைவாக பார்க்கலாம். இதனால எம்ஐக்கு இரண்டு புள்ளிகள் குறைக்கப்படும் என்று ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அப்படி இரண்டு பாயிண்ட் குறைக்கும் பட்சத்தில் சிஎஸ்கேவுக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு வந்துட்டு எகிரி இருக்கு என்று சொன்னாங்க. ஓகே, அதாவது நேற்று மேட்ச் நடந்ததா, எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு முதல் பேட் பண்ணாங்களா? நம்ம கிசான் என்னைக்காவது ஒரு மேட்ச் விளையாடுவாங்க. அதாவது எம்ஐ டீம்ல தான் விளையாண்டு உசுர் எடுத்துக்கிட்டு இருந்தான். பட் முதல் மேட்ச் வந்துட்டு ஒரு சதம் செஞ்சுரியை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் எங்கே போனானே தெரியல. நேற்று வந்துட்டு பாவி பையன் என்ன பண்ணானா, அதாவது அவுட்டே கிடையாதுங்க, ஒய்டா போட்டிருப்பாரு. அப்படி ஒயிடில் வந்துட்டு திருப்ப லெக் சைடு பந்து பேட்லையும் படாது, ஒரு மானாவிலையும் படாது. விக்கெட் கீப்பர் வந்துட்டு கேட்ச் பண்ண அவங்க பாட்டுக்கு யாருமே அப்பீல் கேட்க மாட்டாங்க. ரெண்டாவது பவுலிங்கை போட தீபக் சார் போயிடுவாருங்க. ஆனால் நடுவர் அவுட்டு கொடுப்போமா வேணாமா கொடுப்போமா வேணாமான்னு அப்படியே தூக்கிடுவாரு. இந்த பைக்கிக்கு தெரியும்ல பேட்டில் பட்டுதா பல்லையான ஒரு பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு தெளிவாக தெரியும். இவன் வந்துட்டு ஆல்ரெடி எம்ஐ டீமில் விளையாண்டுருக்கான் இல்லையா, சொல்லி வச்சு தான் இவங்க Match fixing பண்ணியிருக்கானுங்க, நீங்கள் மோசமாக தோ தோத்துருங்கடான்னு. உடனே பார்த்தீங்கன்னா அதாவது இவன் எந்த ஒரு ரிவ்யூவும் கேட்காம ரெண்டு ரிவ்யூ இருக்குது, ஃபீல்டர்களும் பவுலர்களும் அப்பீல் கேட்கல. ஆனால் நடுவர்கள் வந்துட்டு தூக்குவோமா தூக்க வேணாமான்னு சந்தேகத்தோட தூக்க இருந்தாலும் இவன் நடைய கட்டிட்டாங்க ishan kishan. இங்கே தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய Match fixing நடந்திருக்கு. இவனை வச்சு, அதாவது பழைய எம்ஐ பிளேயரை வச்சு மிகப்பெரிய லெவலில் Match fixing பண்ணியிருக்காங்க எம்ஐ டீம் என்றும், அதாவது அம்பையர் இந்தியன்ஸ் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வெளியாச்சு. எஸ்ஆர்ஹெச் நிர்வாகம் இது குறித்து கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணும்போது, அதாவது இஷான் கிஷானும் எம்ஐ நிர்வாகமும் மிகப்பெரிய Match fixing இந்த மேட்சுக்கு முன்னாடியே சில பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டு தான், அதாவது அவுட் இல்லாமையே அவர் ரிவ்யூ கேட்காம பெவிலியன் என்று போனார் என்றும், அதாவது டக் அவுட் என்று போனார் என்றும் ஒரு முக்கியமான டேட்டா வந்துட்டு பிசிஐ பார்வைக்கு வந்திருக்கு என்று சொல்லலாம். இந்த சூழல்ல அதாவது ipl இருந்து இஷான் கிஷானையும் வந்துட்டு பேன் பண்றாங்க. எதுக்கு ப்ரோ, அதாவது சிஎஸ்கே ஜெர்சியில் இஷான் கிஷானை போட்டீங்கன்னா இவன் தானே உதவி இருக்கான், நேற்று இவன் இப்படி ஒரு இல்லீகல் மூவ் பண்ணதுனால தான் நமக்கு லீகலாக வந்துட்டு ஒரு பிளே ஆஃப் வாய்ப்பு வந்திருக்கு. ஏன்னா எம்ஐ டீமுக்கு இரண்டு பாயிண்ட் குறையும் பட்சத்தில் மேலே இருக்கிற டீமுக்கு பாயிண்ட் குறைந்து கொண்டே இருக்கணும். அப்பதான் சிஎஸ்கே ஒவ்வொரு மேட்சும் வின் பண்ணும் பட்சத்தில் மேலே ஏறி வரும். அந்த மாதிரி வந்துட்டு எகிர எகிர பாயிண்ட் வந்துட்டு பிளே ஆஃப் வாய்ப்பும் எகிரும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் வந்துட்டு சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம ஹாப்பி. அண்ட் எம்ஐக்கு வந்துட்டு இது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயிண்டட் என்றே சொல்லாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எம்ஐ டீம் மேனேஜ்மெண்ட் வந்துட்டு சிக்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இவங்களோட எம்ஐ நிர்வாகத்தோட இந்த மோசமான செயல் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேர்மையா ஜெயிச்சுட்டு போயிடலாங்க.
ஏன் அம்பையர் இண்டியன்ஸை விலைக்கு வாங்கி, ஏன் அம்பையரை விலைக்கு வாங்கி இப்படி இல்லீகலாக கீழ்த்தரமாக செயல்படுறானுங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பட் இவங்க பண்ண இல்லீகலால் நமக்கு வந்துட்டு ஒரு லீகல் பாயிண்ட்டு கிடச்சிருக்கு, ஓகேவா? அந்த விதத்தில் வந்துட்டு நமக்கு ஒரு மிகப்பெரிய ஹாப்பினஸ் என்றே சொல்லாங்க. மேலும் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்காங்க. குறிப்பாக ishan kishan வந்துட்டு நம்ம சென்னைக்கு எதிராக சூப்பராக ப்ளே பண்ணுவார். எம்ஐ டீமில் இருக்கும்போதும் சரி, எஸ்ஆர்ஹெச் டீம்லையும் இருக்கும்போதும் சரி. இப்போ அவர் இல்லாமல், அதாவது நாளைக்கு வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்சோட தான் ஃபைட் பண்ணுறோம். ஈஸியாக வந்துட்டு எஸ்ஆர்ஹெச்சை பீட் பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம சொந்த மண்ணில் வின் பண்ணோம்னா மேலும் ரெண்டு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்குங்க. ஒரு நல்ல நெட் நெட் ரன் ரேட்டில் வின் பண்ணோம்னு வைங்களேன், உறுதியாக பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த வட்டம் ipl எந்த நாலு டீம் வந்துட்டு பிளே ஆஃபில் குவாலிஃபைட் ஆவாங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.